இன்றைக்கு இருக்கக்கூடிய நாட்டு நிலைமையிலையும் சூழ்நிலைகளையும் நிறைய பேரினுடைய ஒரே சிந்தனை என்ன அப்படின்னா, எப்படியாவது வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்றதுதான். அதுலேயும் இந்த வெளிநாட்டுக்கு செல்போர் செல்ல வேண்டும் என்று சொல்லி இருப்பவர்கள்ல குறிப்பாக கனடாக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி இருப்பவர்களினுடைய எண்ணிக்கை நிச்சயமாக அதிகம். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது கனடாக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி நினைப்பதோ அல்லது அங்கு செல்வதோ தவறு என்று சொல்லி நான் சொல்லவில்லை. மாறாக சட்டவிரோதமாக செல்வதற்கு பதிலாக சட்ட ரீதியாக செல்லுங்கள், அதுக்கெல்லாம் என்னென்ன வழிகள் இருக்கின்றது என்றதை தான் சொல்லுகின்றேனே தவிர மற்றும்படி வேறொன்றும் கிடையாது. இதுலையும் சட்ட ரீதியாக பயணித்தாலும் கூட அங்கும் நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. குறிப்பாக பயணம் உங்களுக்கு இலகுவா இலகுவாக அமைந்தாலும் அங்கு சென்றதன் பின்னர் இருக்கக்கூடிய சிக்கல்கள் வந்து நிறையவே இருக்கின்றது. நான் கனடாவுக்கு தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், ஏனைய நாடுகளை சொல்லவில்லை. கனடாவுக்கு சென்றதும் அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த கனடாவுக்கு சென்றதும் அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, குறிப்பாக போகின்றவர்கள் எல்லாருமே இப்ப அந்த நாட்டை விட்டு வெளியேறி வேறு வேறு நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்களா என்கின்ற சந்தேகம் நிறையவே நிறைய பேருக்கு இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது இது தொடர்பாக ஒரு உத்தியோக உத்தியோகபூர்வமான தகவலை வந்து கனடா அரசாங்கத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே அது பற்றி இந்த காணொலியில நாங்கள் பேச போகின்றோம். குறிப்பாக நீங்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாருக்காச்சும் கனடா போக வேண்டும் என்ற ஆசை இருந்தாலோ அல்லது அதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்தாலோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராச்சும் அப்படி வெளிக்கிட போகின்றார்கள் அப்படி என்று உங்களுக்கு தெரிந்தாலோ இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்துவிட்டு அவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் கனடாவிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற நீங்க தயவு செய்து இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்துவிட்டு நான் சொன்னதன் பின்னராக ஏனைய காரணிகள் ஏதாவது இருந்தால் நிச்சயமாக பதிவிடுங்கள். ஏனென்றால் இது ஏனையவர்களுக்கும் உதவும் என்று என்பதற்காகத்தான் என்னுடைய பதிவுகள் நிறையவே விழிப்புணர்வு சார்ந்துதான் இருக்கின்றன. அந்த வகையில இந்த பதிவும் விழிப்புணர்வுக்காகத்தான். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ஸாக வரும். சரி, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனடாவுக்கு செல்லக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்திருக்கின்றது என்ற ஒரு செய்தியை நாங்கள் அனைவருமே அறிந்திருப்போம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில தற்பொழுது குடியேறக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை ஐந்து ஆறு மடங்கு அதிகமாக இருக்கின்றது என்பதுதான் நிச்சயமாக ஒரு உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த குடியேறுபவர்களினுடைய எண்ணிக்கையில இன்னும் அதிகமானவர்கள் வந்து அங்கிருந்து வெளியேறி வேறு வேறு நாடுகளுக்கு குடியேறி கொண்டிருக்கிறதாக கனேடிய அட்லாண்டிக் பேரவை வந்து தெரிவித்திருக்கிறது. இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கனடாவுக்கு குடியேறி இருக்கக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கையில ஐம்பது வீதமானவர்கள் தான் ஐந்து ஆண்டுகள் கடந்தும் அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து அங்கு நிரந்தரமாக வசித்துக் கொண்டிருப்பவர்கள் என்று சொல்லியும், அதில் ஐம்பது வீதமானவர்கள் வந்து அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க முடியாமல் உடனடியாகவே அந்த நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இதுல இன்னும் குறிப்பாக நிறைய உதாரணங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்னால், நீங்கள் இந்தியாவை சேர்ந்த நிறைய நபர்கள் வந்து தற்பொழுது வெளியேறி அங்கிருந்து வெளியேறுபவர் எண்ணுபவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய தகவல்களும் வந்து அண்மையில கிடைக்கப்பெற்றது. அது மட்டுமல்லாமல் இந்த உக்ரைன் ரஷ்ய போர்ன்றது வந்து அனைவருமே அறிந்த ஒரு விடயம்தான். இந்த கனடாவுக்கு குடியேறக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை இலங்கையிலிருந்து போனவர்களால் மட்டும்தான் அதிகரித்ததா என்று கேட்டீங்கன்னா நிச்சயம் இல்லை. இந்த இலங்கையில இருந்து அதிகளவான பேர் வந்து இப்பொழுது கனடாவுக்கு செல்லக்கூடியதற்கான ஒரு முக்கிய காரணியாக இருக்கிறது விசிட்டர் விசா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த ஒரு விசாவின் ஊடாகத்தான் இன்றைக்கு நிறைய பேர் வந்து கனடாவுக்கு சென்று விட்டார்கள். இது வெறுமனே இலங்கைக்கு தான் பொருந்தும். அப்படி இருக்கின்ற பொழுது, அதாவது இலங்கையிலிருந்து நிறைய பேர் எதனூடாக சென்றார்கள் என்றால் இப்படியாக சென்றார்கள் என்று சொல்லலாம். ஆனால் கனடாவில மக்கள் எண்ணிக்கை அதிகரித்ததுக்கு காரணம் இலங்கையிலிருந்து சென்றது மட்டும்தானா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. உலகம் சார்ந்து எல்லா இடத்துல இருந்துமே கனடாவுக்கு சென்றிருக்கின்றார்கள். இன்னும் குறிப்பாக இந்த சடுதியாக இந்த எண்ணிக்கை அதிகரித்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் தான் இந்த ரஷ்ய உக்ரைன் போர் என்றது. இந்த போரினூடாக பாதிக்கப்பட்ட உக்ரைன்ல வாழக்கூடிய நிறைய மக்கள் வந்து கனடாவுக்கு சென்று குடியேறி இருக்கின்றார்கள். ஆகவே இதுக்குமே ஒரு முக்கியமான காரணியாகத்தான் இருக்கின்றது. இதனூடாகத்தான் அவர்களுக்கு அகதி உரிமை கொடுக்கின்ற பொழுது இந்த விசிட்டர் விசாவில் போகின்றவர்களுக்கு வந்து இலகுவில் அவர்கள் அங்கு நிரந்தரமாக தங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே அவர்கள் மீண்டுமாக அந்த குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் திரும்பி வரக்கூடிய நிலைமை இருக்கின்றது. ஆகவே இப்படியாக ஒரு கட்டம் இருக்கின்ற பொழுது இந்த உக்ரைன்ல இருந்து இந்த போர் காரணமாக சென்ற ஒரு பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, அதாவது கடந்த வருடம், கனடாவினுடைய நோவா ஸ்கோடியா எனப்படுகின்ற பகுதியில இந்த பெண் குடியேறி இருக்கின்றார். அதன் பின்னராக அங்கிருந்து அவர் வெளியேறி இப்ப தற்பொழுது ஜோர்ஜியாவில குடியேறி இருக்கின்றார். அப்ப அவரிடம் கேட்ட பொழுது என்ன காரணம், எதற்காக நீங்கள் வெளியேறினீர்கள் என்று சொல்ல கேட்ட பொழுது அகத்தைய வாழ்க்கை செலவுகளுக்கு என்னால் முகம் கொடுக்க முடியாமல் இருந்ததுதான் காரணம் என்று சொல்லி அந்த பெண் சொல்லியிருக்கின்றார். வடிவாக பாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் குடியேறி இருக்கின்றார். ஒரு வருடங்கள் ஆவதற்கு முன்னே அவர் அங்கிருந்து வெளியேறி இருக்கின்றார் என்றால் எவ்வளவு பிரச்சனைகளை அவர் முகம் கொடுக்கக்கூடியதாக இருந்திருந்தால் அவர் அங்கிருந்து வெளியேறி இருப்பார் என்கின்ற ஒரு கேள்வி இங்கே இருக்கின்றது. ஆகவே இதன் பின்னராகவும் கூட நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம், யாரையும் அங்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லவில்லை. இதுக்கு ஒரு முக்கியமான தீர்வு ஒன்று இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த நிறைய பேர் இந்த ஒரு விடயத்தை சொன்னதுமே, இந்த ஒரு விடயத்தை, இவ்வளவு பிரச்சனைகள் அங்கு இருக்கின்ற விடயத்தை கனடாவில் வசிப்பவர்களும் கூட சொல்கின்றார்கள். ஆனால் அப்பொழுது நம்மவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, அப்படி சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் அங்கிருந்து இங்கே வந்து வந்து கொண்டா இருக்கிறீர்கள், இல்லைத்தானே, அங்கேயே தானே வாழ்கின்றீர்கள், அப்படின்னா நீங்கள் வந்து விட வேண்டியது தானே, இப்போ இந்தியே அங்கே இருக்கின்றீர்கள், அங்கே இருந்து கொண்டு இப்போ இந்த இப்படிலாம் சொல்லுகின்றீர்கள், ஆகவே அவர்களுக்கு விருப்பம் இல்லை போல நடக்குது நாங்கள் வர்றது அப்படின்னு சொல்லி ஒரு வேறு விதமாக அவர்கள் யோசிப்பது உண்டு. இதற்கான ஒரு முக்கிய காரணம் இருக்கின்றது. என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய சொந்த நாட்டிலே வாழுகின்ற பொழுது அங்கு நீங்கள் ஒரு இசைவாக்கம் அடைந்த ஒரு வள ஒரு உங்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். குறிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு இருக்கும், ஒரு வேலை இருக்கும், ஒரு அடிப்படையான வீடு, அடிப்படையான வேலை, இது எல்லாமே இருக்கும். உங்களுக்கு ஒரு பழக்கப்பட்ட வாழ்க்கையையும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் சட்ட ரீதியாக பயணம் செய்தாலோ சட்டவிரோதமாக பயணம் செய்தாலோ ஒரு தொகையான பணம் வந்து செலவாகும் என்றது நிச்சயம் உண்மை. ஆகவே அந்த பணத்தை நீங்கள் ஒன்றில் உங்களுடைய உடைமைகளை வைத்தோ அல்லது ஏதாவது ஒன்றை கடனாக பெற்றுக்கொண்டோ அப்படியாக நீங்கள் அல்லாட்டி சேமித்து வைத்த பணமோ எப்படியோ அது உங்களுடைய ஒரு பணம் தான். அப்படியாக நீங்கள் அவற்றை செலவு செய்து நீங்கள் போவீர்கள். அப்படி அங்கு போகின்ற பொழுது உங்களுடைய முதல் எண்ணம் என்னவாக இருக்கும்? எப்படியாவது உழைக்க வேண்டும், உழைத்து பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும். இதுதான் எல்லாருடைய எண்ணமும். போய் கடனை கட்ட வேண்டும், அடுத்த கட்டமாக வீடு வாங்கணும், ஏதாச்சும் ஒன்று ஏதா உங்களுடைய எதிர்கால கட்டங்களை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டும் என்றதுதான் உங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கும். இதுல நிறைய பேர் மறந்து விடுற ஒரு விடயம் தான் அங்க இருக்கக்கூடிய செலவுகள் என்றது. அங்கு போன உடனே உழைக்கின்ற நீங்க எல்லா காசையும் வைத்துக்கொண்டு நீங்கள் கடனை அடை அடைத்தோ அல்லட்டி உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் உடைமைகளை வாங்க வேண்டும் அப்படி என்று சொல்லியோ நீங்கள் செலவு பண்ணிவிட முடியாது. ஏனென்றால் அங்கிருக்கக்கூடிய செலவுகளையும் நீங்கள் உழைக்கக்கூடிய அந்த பணத்திலிருந்து தான் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுடைய உறவினர் உறவினர்கள் சார்ந்து நீங்கள் அங்கு சென்றாலும் கூட ஒரு மாதங்களோ இரண்டு மாதங்களோ நீங்கள் அவர்களுடன் தங்கியிருப்பீர்கள். ஆனால் குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு பிறகு நீங்கள் நிச்சயமாக தனியே தான் செல்ல வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை செலவுகளையும் நீங்கள் தனியே தனியாகவே பார்த்து கொள்ள வேண்டும். இதன் போதுதான் உங்களுக்கான பிரச்சனைகள் ஆரம்பிக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், வாழ்க்கை செலவுகள் என்று சொல்லி நீங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கு வீட்டு வசதி, மருத்துவ வசதி, கல்வி வசதி, போக்குவரத்து வசதி என்று சொல்லி ஏகப்பட்ட காரணிகள் வந்து முதன்மையாகவே வந்து நிற்கும். இவ்வளவு பிரச்சனைகளையும் நீங்கள் சம சமாளித்துக் கொண்டு நீங்கள் அங்கு வாழ வேண்டும் என்பது. ஆகவே இங்கு நீங்கள் ஒரு அடிப்படையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென்று அவற்றையெல்லாம் விட்டு நீங்கள் ஒரு தொகை பணத்தை செலவு செய்து நீங்கள் அங்கு செல்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையை பூச்சியத்தில இருந்து நீங்கள் ஆரம்பிப்பீர்கள். உங்களுக்கு அங்கு எல்லாமே உங்களுக்கான வேலையில இருந்து உங்களுக்கான வீட்டில இருந்து எல்லாமே உங்களை பார்த்து கொண்டு இருக்காது இல்லையா? நீங்களாக சென்று நீங்களாக ஒரு வேலையை, இப்போ குறிப்பாக ஒர்க்கிங் விசாவில் செல்பவர்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு வேலை இருக்கும். அதுவே நீங்கள் மாணவர் விசாவில், கல்வி விசாவில் செல்கின்றீர்கள் என்றால் நீங்கள் நீங்கள் இங்கு விசா இதெல்லாம் செய்கின்ற பொழுதே நீங்கள் அதுக்கான தகவல்களை கொடுக்கின்ற பொழுது உங்களுக்கான வீட்டில் இருந்து அது எல்லாத்தையுமே நீங்கள் கொடுப்பீர்கள், இல்லை என்று இல்லை. ஆனால் அங்கு சென்று உங்களுடைய உறவினர்களுடன் தங்குகின்ற பொழுதோ அல்லது ஏனைய பிரச்சனைகள் நிமித்தமாகவோ அந்த இடத்தை விட்டு நீங்க வேறு இடம் மாற வேண்டும் என்றால் அங்கு ஒரு பிரச்சனை வரும். அப்படி அந்த அதாவது அந்த வீடு நீங்க தேடுகின்ற விடயத்தில் ஒரு சிக்கல்களுக்கு நீங்கள் முகம் கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் அங்கு சென்றதும் உங்களுக்கான வேலையை தேடுவதில் சிக்கல் இருக்கலாம். உங்களுடைய சொந்த நாட்டிலேயே ஒரு வேலையை தேடி எடுப்பது என்பது எவ்வளவு பெரிய சிரமம் என்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியாத ஒரு நாட்டுக்கு சென்று அங்கு உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு வேலையை தேடி அதனை உங்களுக்காக அமைத்துக் கொள்வது என்பது எவ்வளவு பெரிய சிரமம், எவ்வளவு பெரிய விடயம் என்றதை நிச்சயமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே யாரையும் நான் நீங்கள் வெளிநாடு போக வேண்டாம், குறிப்பாக கனடா போக வேண்டாம் அப்படி என்று சொல்ல சொல்லவில்லை. இந்த விடயம் வந்து வெறுமனே கனடாவுக்கு என்று தான் சொல்கின்றேன் என்றாலும் கூட ஏனைய நாடுகளுக்கு செல்கின்ற பொழுதும் இந்த விடயங்கள் பொருந்தும் என்றது ஒரு நிதர்சனமான உண்மை. ஆகவே அவற்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் அங்கு செல்கின்ற பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது, நீங்க யாருமே கனடாவுக்கு போக வேண்டாம், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, நீங்க அங்க போய் வாழ இயலாது அப்படின்னு நான் சொல்லவில்லை. அங்கே போகலாம், அங்கே வாழலாம். ஆனால் இப்படியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறதுக்கும் இப்படியான பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுக்குமான சரியான திட்டமிடல்களுடன் செல்ல வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த ஒரு காணொலியை நான் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். நீங்கள் நீங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு கேள்விக்கான பதிலை நான் இப்ப சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, அதாவது இப்படி பிரச்சனை பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லக்கூடியவர்கள் ஏன் இன்னும் வராம இருக்கிறீங்க அப்படின்றதுக்கு நான் வந்து பதில் சொல்றேன். இந்த நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, பொருளாதார பிரச்சனை இருக்கு, வேலை பிரச்சனை இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இந்த பிரச்சனைகளுடனும் ஒரு ஒரு சிலர் நாட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள் என்றதுக்காக மற்றவர்களும் வெளியேறவில்லை இல்லையா? எல்லாருமே இங்கதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களால ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுத்து அவற்றை சவாலாக எடுத்துக்கொண்டு இந்த சூழ்நிலையில வாழக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு பழக்கப்பட்ட வாழ்க்கை, பழக்கப்பட்ட ஒரு இடம். இதுவேதான் அங்கு இருப்பவர்களுக்கும் பொருந்தும். ஒரு ஆறு ஐந்து வருடங்களுக்கு மேலாக அங்கு வாழக்கூடியவர்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சமாளித்து, ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் ஒரு வீட்டை எடுத்தோ அல்லாட்டி ஏனைய பிரச்சனைகளுக்கு அவர்கள் முகம் கொடுத்து அவர்கள் ஒரு வாழ்க்கையை தங்களுக்கு பழக்கப்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஆகவே அவர்களால் அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து மேலும் மேலும் வாழக்கூடியதாக இருக்கும் அங்கத்தைய சூழ்நிலையில. ஆகவே ஆரம்பத்துல செல்லக்கூடியவர்களுக்கு தான் இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்கும். நீங்கள் தற்பொழுது அங்கு புதிதாக போகின்றீர்கள் என்றால் உங்களுக்கு முதல் ஐந்து வருடங்கள் கடினமாக இருக்கும். ஐந்து வருடங்களுக்கு பிறகு இன்னொருவர் உங்களுக்கு தெரிந்த நபர் ஒருவர் வருகின்ற பொழுது நீங்கள் அவர்களுக்கு என்ன சொல்லுவீர்கள்? இதே பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் சொல்லுவீர்கள். அப்பொழுதும் அவர் என்ன நினைப்பார்? அப்ப ஏன் அவர் வராமல் இருக்கிறார், அவர் அங்கதான் இருக்கிறார், அவருக்கு பொறாம போல இருக்கு, அவருக்கு என்ன பிடிக்கல போல இருக்கு வர்றது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீர்கள். ஆனால் அது கிடையாது. இந்த பிரச்சனைகள் இருக்கின்றது, ஆனால் அவற்றை சமாளித்துக் கொண்டு அந்த நபரால் அங்கு வாழக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் வருகின்றீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் உங்களுக்கு சொல்கின்றாரே தவிர உங்களை வர வேண்டாம், நீங்கள் வர தேவையில்லை, இங்க வந்து நீங்க கஷ்டம், நீங்க வாழ இயலாது அப்படின்னு சொல்லல. நீங்க வந்து நீங்க இங்க சமாளித்துக் கொண்டு வாழுங்கள் என்றதுக்காகத்தான் அவர்கள் அந்த ஒரு விடயங்களை சொல்லுவார்களே தவிர வேற எதுவும் கிடையாது. இதனை நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயமும் அதுதான். நீங்கள் போக வேண்டும் என்று ஆசை இருப்பவர்களோ அதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருப்பவர்களோ சரியான திட்டமிடலுடன் நீங்கள் அங்கு செல்லக்கூடியது ஒரு மிகச்சிறந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு விடயமாக அமையும். உங்களுடைய வாழ்க்கையையும் அது சரியான பாதைக்கு கொண்டு செல்லும் என்றது என்னுடைய கருத்து. ஆகவே நீங்கள் போக வேண்டும் என்று யோசிப்பவர்கள் அது சார்ந்து யோசித்து சரியான திட்டமிடல்கள் முன்னாயத்தங்களுடன் நீங்கள் செல்லுங்கள், அது உங்களுக்கு கை கொடுக்கும் என்றது என்னுடைய கருத்து. இதனை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் முன்னாயத்தங்களுடன் செல்லுங்கள், சரியான திட்டமிடல்களுடன் செல்லுங்கள் என்றுதான் சொல்ல முடியுமே தவிர அங்கு இருப்பவர்களுக்கு எப்படியான திட்டமிடல்கள், நீங்கள் எப்படியாக அவற்றை கையாளலாம் என்கின்ற யுக்திகள் வந்து உங்களுக்கு தெரிந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லாட்டி இதை விட வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் உங்களுக்கு தெரிந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அவற்றை தயவு செய்து நீங்க கருத்துல பதிவு செய்துட்டு போ நீங்கள் செல்லுங்கள். ஏனென்றால் இது பற்றி நிச்சயமாக இந்த காணொலியை பார்ப்பவர்கள் தங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். அல்லாட்டி கனடாவுக்கு போக வேண்டும் என்ற எண்ணத்துல இருப்பவர்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆகவே என்னுடைய கருத்தையும் தாண்டி உங்களினுடைய கருத்துகளும் அவர்களுக்கு ஒரு உதவியாக அமையும் என்ற ஒரு எண்ணத்துல உங்களை நான் பதிவிட சொல்லுகின்றேன். அது மட்டுமல்லாமல் ஏனையவர்களும் உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய கருத்துக்களை நீங்க பதிவிடுங்கள். ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நிறைய பேர் இதை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா நீங்க ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.